எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் வந்து இந்த சூரிய கிரகணத்துக்கும் என்னோடய வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் இருந்தது அப்படிங்கிறத ஒரு 3 உதாரணங்களை வச்சு நான் விளக்க போகிறேன். ஆச்சா, இப்போ பாருங்கள், இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். அதாவது வருகிற சூரிய கிரகணத்தன்று நீங்கள் இதை செய்தால் நன்மைகள் பெறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை நான் போட்டிருந்தேன். இதில் இது வந்து சரண்யான்றவங்க போட்ட வீடியோ, அதனோட பதிவு தான் இது. சரியா? இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்தீங்கன்னாக்கா கீழே இந்த லாவண்யா அப்படிங்கிறவங்க, லாவண்யா 3676 அப்படிங்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு, it is fake, there is no கிரகணம் in India, all temples are open அப்படின்னு போட்டிருக்காங்க. சரியா? இப்போது இதில் வந்து இந்த temples are open, temples are not ஓப்பன்ன்றது வந்து கருத்து கிடையாது. இந்த வீடியோவில் சொன்னது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றது தான் இந்த இதில் போட்டிருக்கு. சூரியனத்தன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுருக்கமாக சொன்னால் இதை வந்து நீங்கள் வீட்டிலே இருக்கணும், வெளியே போகக்கூடாது, மந்திரம் சொல்லணும், தியானம் செய்யணும், மற்றவங்களுக்கு யாருக்காவது தானம் பண்ணலாம். நீங்கள் வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு யாருக்காவது கொடுத்து தானம் பண்ணலாம் அண்ணன் இந்த டைமில். ஸோ இந்த மாதிரியான செயல்களுக்கு தான் இதில் கூறப்பட்டு இருக்கிறது. ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து ஃபேக்கு, there is no கிரகணம் இன் இந்தியா. ஆனால் நல்லா கவனிச்சிக்கங்க, முக்கியமானது இது எல்லோருக்கும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சூரியன் வந்து நம்மளுக்கு ஒளிக்கதிர்களை மட்டும் தருவதில்லை. அதில் வந்து நியூட்ரினோன்னு ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு கதிர்கள் வந்து வருது. நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், கூகுளில் வந்து நியூட்ரினோ ஃப்ரம் சன் அப்படின்னு போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அது என்னன்ட்டு. அது வந்து இந்த பூமிக்குள்ளே பூந்து அந்த நியூட்ரோ கதிர்கள் 360 டிகிரிலையும், அதாவது சூரியன் எங்கெங்கே அதனுடைய ஒளி போகிறதோ அந்த ஒளி போகிற இடத்துக்கெல்லாம் இந்த நியூட்ரினோ கதிர்கள் சென்று அந்த பொருட்கள் உள்ளே புகுந்து வெளியே சென்று விடுகிறது. எப்படின்னா பூமிக்குள்ளே பட்டதுன்னா பூமியை கடந்து போயிடும், சந்திரன் மேலே பட்டதுன்னா சந்திரனுக்குள்ளே பூந்து போயிடும். அப்புறம் அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்து மேலே பட்டாலும் அது உள்ளே பூந்து போயிடும், மனுஷன் மேலே பட்டாலும் மனுஷன் மேலே உள்ளே பூந்து வெளியே போயிடும், பூமிக்குள்ளே பூந்து அடுத்த பக்கம் வெளியே போயிடும். இதுதான் நியூட்ரினோ கதிர்கள். இதை கண்டுபிடிச்சிருக்காங்க முதல்ல. இது நிறைய பேர்த்துக்கு ஜோதிடர்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியவே தெரியாது. அதனால் சூரியன் கிரகணம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனால் கிரகணம் ஏற்பட்டால் அது உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் பாதிக்கும். ஆச்சா, இப்போ எனக்கு என்ன நடந்தது, எனக்கு நான் வந்து சிம்ம லக்னன்றதுனால, ஏன்னா எனக்கு வந்து லக்னாதிபதியே சூரியன் தான், அப்போ எனக்கு தாக்கம் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ என்னோட ஜாதகத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பாருங்கள், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நான் சிம்ம லக்னம்ன்ட்டு. இப்போ பாருங்கள், இது வந்து மார்ச் மாதம் 9ஆம் தேதி 2016 அன்னைக்கு சூரிய கிரகணம் நடந்தது. சரியா? இப்போது அன்னைக்கு உள்ள கிரக நிலைகளை போட்டிருந்தேன். நான் இதில் போட்டிருக்கேன், காமிச்சிருக்கேன். இதில் இது வந்து கோச்சாரத்தில் என்னோடய பாவக்கட்டத்தில் எங்கெங்கே கிரகங்கள் அன்றைக்கி இருக்குதுன்ட்டு. அன்னைக்கு வந்து சூரிய கிரகணம் எந்த ராசியில் நடந்திருக்கு பாருங்கள். கும்பத்தில் நடந்திருக்கு. சரியா? கும்பத்துலேருந்து நேராக நீங்கள் எண்ணி வந்தீங்கன்னா எங்கே இருக்குது இது? சிம்மலக்கணம் எங்கே இருக்குது? 7ஆம் வீட்டில் இருக்குது. அப்போ சூரியன் வந்து லக்னத்தை பார்க்கும். ஜாதக ரீதியாக 7ஆம் பாவத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும். ஆனால் அன்றைக்கி கிரகணன்றதுனால அப்போ பார்க்கும்போது ஏதோ வந்து அந்த டைமில் வந்து அந்த ஒளிக்கதிர்கள் வரல. ஸோ அந்த டைமில் ஏதோ பிரச்சனை வந்திருக்குது. ஸோ அன்றைக்கி நான் என்ன ஆயிடுச்சு, எனக்கு ஒரு மீட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. அந்த மீட்டிங்கில் ஒரு வாக்குவாதம் வந்து நான் வந்து டாட்டா கம்பெனியில் 10 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அன்றைக்கி உடனே போய் நான் ரிசிக்னேஷன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். புரியுறதா? இது வந்து அன்னைக்கு நடந்தது. என்றைக்கு? மார்ச் 9ஆம் தேதி நடந்தது. சரி, இப்போ இன்னொன்று பாருங்கள். இது வந்து திரும்ப நான் அங்கேருந்து இந்தோனேஷியாவுக்கு போய் ஜாயின் பண்ணேன். அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அதே மாதிரி இந்த 21 ஆகஸ்ட் 2017 அன்னைக்கு இந்த சூரிய கிரகணம் வந்தது. சரியா? 21 ஆகஸ்ட் 2017 அன்னைக்கு இந்த சூரிய கிரகணம் வந்தது. ஆச்சா, அன்னைக்கு வந்து இதே மாதிரி தான் ஒரு மீட்டிங்கில் நான் பேசிகிட்டு இருக்கும்போது நான் ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டியோட வாக்குவாதம் ஏற்பட்டு அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், உடனே போய் 10 மினிட்ஸில் ரிசிக்னேஷன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டு ஹெச்ஆரில் கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். சரியா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன நடந்திருக்கு, கிரகணம் வந்து சிம்மத்தில் நடந்திருக்குது. என்ன இந்த கிரகணம் சிம்மத்திலே நடந்திருக்குது. ஆச்சா, ஸோ இது போன இது அந்த அந்த மார்ச் 9, 2016 வந்து கும்பத்தில் நடந்தது. அது 7ஆம் பார்வையாக லக்னத்தை பார்த்தது. இங்கே லக்னத்தையும் நடந்தது. ஸோ ரெண்டு விஷயமே பதவி பறிபோனது. புரியுதா? ரெண்டு விஷயமே பதவி பறிபோனது. ஏன்னா சூரியன் வந்து அதிகாரத்துக்கு சொந்தமானவர், அதிகாரம் அந்தஸ்து இதுக்கெல்லாம் சொந்தமானவர். ஸோ அது வந்து இடைஞ்சல் வரும்போது அங்கே வந்து நான் ரிசைன் பண்ண முடிய ஆயிடுது. சரி, இது ரெண்டும் விட்டுடுங்க. அப்புறம் இன்னொன்று பாருங்கள். இன்னொன்று வந்து இப்போ அக்டோபர் 2024 அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு வந்து சடனாக நான் போய் ஐசியூவில் அட்மிட் பண்ணுற மாதிரி ஆயிடுத்து. அன்னைக்கு பாருங்கள், 2ஆம் பாவத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்குது. சரியா? அன்றைக்கி 2ஆம் பாவத்தில் சூரியன் ஐசியூவில் போய் அட்மிட் ஆகிட்டேன். கரெக்டாக வந்து அந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது, வேறு நாட்டில் தான், வெளிநாட்டில் தான் தெரிஞ்சுது. இது வந்து கரெக்டாக வந்து நைட்டு 9:30 மணிக்கே என்னமோ ஆரம்பிச்சுது. விடிக்காலம் 3 மணிக்கு விட்டுது. சாயங்காலம் ஒரு 7:30 என்னமோ, எனக்கு சரியாக டைம் தெரியல அதில். ஆனால் விடிக்காலம் 3:30க்கே என்னமோ தான் விட்டுது. அப்போ எனக்கு அந்த உடல்நிலை சரியாக இருந்தது, ரொம்ப சீரியஸாக கண்டிஷனாக இருந்தது. இந்த சூரிய கிரகணம் முடிஞ்ச உடனே நான் வந்து எனக்கு உடல்நிலை சரியாயிடுது. ஸோ இது வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கிரகணம் என்பது ஏதோ தாக்கத்தை ஏற்படுத்துது. அது நம்ம கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, கிரகணம் நடந்தால் அது தாக்கத்தை ஏற்படுது. இது என் வாழ்வில் ஏற்பட்ட நிதர்சனமான உண்மை. நன்றி.